தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். இந்தியாவில் பேருந்து தீ விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழப்பு. இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தில் ஏற்பட்ட சோகமான விபத்தில் குறைந்தது பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு நோக்கிச் சென்ற பேருந்து ஒரு மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தகவலின்படி மோட்டார் சைக்கிள் பேருந்தின் கீழ் சிக்கியதால் எரிபொருள் தொட்டி வெடித்து தீப்பிடித்தது. பெங்களூருவை நோக்கிச் சென்ற அந்த பேருந்தில் சுமார் நாற்பது பேர் பயணம் செய்திருந்தனர். விபத்து நடந்த சில நிமிடங்களுக்குள் பேருந்து முழுவதும் தீக்கிரையாகி அங்கிருந்த பயணிகள் தப்பிக்க முடியாமல் பரிதாபமாக உயிரிழந்தனர். அதே நேரத்தில் பேருந்து ஓட்டுநரும் சுத்தம் செய்யும் பணியாளரும் சம்பவ இடத்திலிருந்து தப்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எரிபொருள் கசிவு மற்றும் அலட்சியமான ஓட்டுநர் நடவடிக்கை காரணமா என்ற கோணத்தில் அதிகாரிகள் விசாரணை தொடங்கியுள்ளனர். இதுவரை பத்தொன்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் அதிகாரி கோயா பிரவீன் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் அடங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த துயரச் சம்பவத்திற்கு இந்திய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு எனது இதயபூர்வமான அனுதாபங்கள். காயமடைந்தவர்கள் விரைவில் நலம் பெற வேண்டுகிறேன் எனவும் கூறியுள்ளார். இன்றைய வர்த்தகச் செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் நாற்பத்தோரு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் தொன்னூறு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று மூன்று ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் நானூற்று அறுபத்தொன்பது ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூற்று பதினைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் தொன்னூற்றி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.